அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அண்ணாமலை புதிய கட்சியை தொடங்குகிறாரா? அண்ணாமலை அவர்கள் பாஜகவின் முன்னாள் தலைவர். அண்ணாமலை பாஜகவின் தலைமை பொறுப்புக்கு வந்த பின்பு பாஜகவின் வளர்ச்சி தமிழகத்தில் அபரிவிதமாக இருந்தது. ஒரு காலத்தில் பாஜக தமிழகத்தில் நோட்டா கட்சி என அனைவராலும் விமர்சனம் செய்யப்பட்டது. மேலும் மிஸ்டுகால் கட்சி என்றும் விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தலைவராக இருந்தபோது நமது செல்போனிலிருந்து மிஸ்டு கால் கொடுத்தாலே பாஜகவின் உறுப்பினராகிவிடலாம். எனவேதான் பாஜகவை அனைவரும் விமர்சித்தார்கள். ஏனெனில் திமுக, அதிமுக போன்ற மிகப்பெரிய கட்சிகளுக்கு மத்தியில் பாஜக தன்னை காலூன்றிக் கொள்வதற்காக மிஸ்டு கால் முறையில் தங்களது உறுப்பினர்களை சேர்த்து வந்தார்கள். அதன் பின்பு ஒவ்வொரு தேர்தலிலும் தாமரை மலரும் தாமரை மலரும் என தமிழிசை கூறுவார். ஆனால் ஒரு தேர்தலில் கூட தாமரை சின்னம் நோட்டாவை முந்துவதாக தெரியவில்லை. அந்த அளவிற்கு குறைவான வாக்குகளை மட்டுமே தாமரை சின்னம் பெற்று வந்தது. எனவே தமிழக மக்கள் அனைவரும் பாரதிய ஜனதா கட்சியை நோட்டா கட்சி என விமர்சனம் செய்தார்கள். இதுபோன்று தள்ளாடி கொண்டிருந்த கட்சிக்குத்தான் எல் முருகன் தலைமை பொறுப்பேற்றார். அவர் காலத்தில் முருகனுக்கு வேல் யாத்திரையை தொடங்கி தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு புதிய யுக்தியை கொண்டு வந்தார்கள். இதன் மூலம் கூட்டணி மற்றும் வாக்கு வங்கி பெருகும் என அவர்கள் கருதினார்கள். அதுவும் நடைபெறவில்லை. அதன் பின்பு அண்ணாமலை தலைமை பொறுப்புக்கு வந்தார். அவர் என் மண் என் மக்கள் என்ற ஒரு யாத்திரையை தொடங்கினார். இதன் மூலம் அக்கட்சிக்கு பட்டி தொட்டி எங்கும் செல்வாக்கு பெருகியது. கிராமங்களில் கூட பாரதிய ஜனதா கட்சியின் கிளைக்கழகங்கள் உருவாக்கப்பட்டது. அதன் பின்பு வந்த தேர்தல்களில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு வங்கியும் எகிரியது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தென் தமிழகம் மற்றும் கொங்கு மண்டலத்தில் மட்டுமே செல்வாக்கோடு இருந்து வந்தது. ஆனால் அண்ணாமலை காலத்தில் பல பகுதிகளிலும் அவர்களது செல்வாக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டது. குறிப்பாக 18வது மக்களவைத் தேர்தலில் ஆளும் கட்சியான திமுகவிற்கும் எதிர்க்கட்சியான அதிமுகவிற்கும் இடையே ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கியிருந்தார் அண்ணாமலை. அந்த கூட்டணியில் பாஜகவோடு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அமமுக, IJK, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி என பல்வேறு கட்சிகள் இடம்பெற்று இருந்தன. அந்த தேர்தலில் திமுக 40க்கு 40 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. வெற்றி பெற்று 44% வாக்கு வங்கியை பெற்றிருந்தது. அதிமுக 22% வாக்கு வங்கியை பெற்றிருந்தது. அதிமுக கூட்டணியில் SDPI, புதிய தமிழகம், தேமுதிக என்ற 3 கட்சிகள் இடம்பெற்றிருந்தது. பாஜக கூட்டணி 18% வாக்கு வங்கியை பெற்றிருந்தது. பல இடங்களில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தது. இந்த தேர்தலில் அதிமுக 7 இடங்களில் டெபாசிட்டை இழந்திருந்தது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் NDA கூட்டணி உருவாக்கப்பட்டதால் அதிமுகவிற்கு மிகப்பெரிய இழப்பாக அது மாறியது. இதனால்தான் 2024ஆம் ஆண்டு நடைபெற உள்ள தேர்தலில் NDA கூட்டணியை பாஜக மற்றும் அதிமுக தலைவர்கள் உருவாக்கினார்கள் என்று கூட கூற வேண்டும். இந்த தேர்தல் முடிந்த உடனேயே அதிமுகவின் மூத்த தலைவரான திரு SP Velumani அவர்கள் பாஜக அதிமுக கூட்டணி அமைத்திருந்தால் 30 தொகுதிகளில் நாம் வெற்றி பெற்றிருக்கலாம், இந்த தோல்விக்கான காரணமே அண்ணாமலை என அண்ணாமலையை குற்றம் சாட்டியிருந்தார். தமிழிசை சவுந்தரராஜனும் அண்ணாமலையை தான் குற்றம் சாட்டியிருந்தார்கள். காரணம், திமுக 40க்கு 40 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. மேலும் அண்ணாமலை அவர்கள் தலைவராக தொடர்ந்தால் நாங்கள் கூட்டணிக்கு வரமாட்டோம் என அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். எனவேதான் அண்ணாமலையிடம் இருந்த தலைவர் பொறுப்பு பறிக்கப்பட்டு அதற்கு பதிலாக நயினார் நாகேந்திரனுக்கு அந்த பொறுப்பு வழங்கப்பட்டது. அண்ணாமலைக்கு இதுவரையிலும் கட்சியில் எந்தவிதமான முக்கியத்துவமும் அளிக்கப்படவில்லை. தொடர்ந்து அண்ணாமலை ஓரம் கட்டப்பட்டு வருகிறார் என்று அவரது ஆதரவாளர்களால் கூறப்பட்டு வருகிறது. இந்த விரக்தியில் தான் அண்ணாமலை அவர்கள் புதிய கட்சியை தொடங்க தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. சமீபத்தில் பாஜகவினுடைய எந்த நிகழ்வுகளிலும் அவர் கலந்து கொள்ளவில்லை, தொடர்ந்து புறக்கணித்து வந்தார். சமீபத்தில் தமிழக மாநில பொறுப்பாளரான PL Santhosh அவர்கள் தமிழகம் வந்தபோது அண்ணாமலையை அவரது வீட்டிற்கே சென்று சமாதானம் செய்து பாஜகவினுடைய ஆலோசனை கூட்டத்திற்கு கூட்டி வந்தார். அதன் பின்பு தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய பாஜகவினுடைய எந்த நிகழ்ச்சிகளிலும் அவர் கலந்து கொள்வது இல்லை, தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார். இதன் மூலம் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி தொடங்க உள்ளார் என தமிழகம் முழுவதும் மாவட்டம் தோறும் போஸ்டர்களை ஒட்டி வருகிறார்கள். இதுகுறித்து நயினார் நாகேந்திரனிடம் கேள்வி எழுப்பிய போது, அண்ணாமலை எங்கள் கட்சியின் முன்னாள் தலைவர், அவர் தொடர்ந்து பாஜகவில் தான் இருந்து வருகிறார், அவர் தனி கட்சியை தொடங்கவில்லை. மேலும் அண்ணாமலை தனி கட்சி தொடங்க வேண்டும் என்று திமுக விரும்புகிறது. அண்ணாமலை இதுவரையிலும் நான் தனி கட்சியை தொடங்க உள்ளேன் என கூறியிருக்கிறாரா என்ன? இந்த போஸ்டர் ஒட்டும் விவகாரம் கூட அவருக்கு தெரிந்து நடந்திருக்காது, அது திமுக மற்றும் எதிர்க்கட்சிகளின் சதி என நயினார் நாகேந்திரன் கூறியிருந்தார். அண்ணாமலை இது குறித்து வாய் திறக்கவில்லை. அதே சமயத்தில் அண்ணாமலை அவர்கள் ரகசியமாக ரஜினியை சந்தித்து ஆலோசனை பெற்றதாகவும் கூறப்படுகிறது. அண்ணாமலை புதிய கட்சியை மிக விரைவில் அறிவிப்பார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.